வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். நேற்று இந்திய தேர்தல் ஆணையம் மக்களவை தேர்தல் தேதியை வந்து அறிவிச்சிருக்காங்க. 7 கட்டங்களாக நம்ம நாட்டில் மக்களவை தேர்தல் வந்து நடக்குது. உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஜனநாயக திருவிழா அப்படிங்கிறத நம்ம நிச்சயமா சொல்லலாம். இத்தனை கோடி, 96 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. 100 வயதுக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்தியாவில் 2 லட்சத்துக்கும் அதிகமாக இருக்காங்க அப்படின்னும், 85 வயதுக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் 85ல இருந்து 86 லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புள்ளி விவரங்களை நம்ம இந்திய தேர்தல் ஆணையம் நேற்று வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல நம்ம தமிழ்நாடுக்கு முதல் கட்டத்திலேயே தேர்தல், ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லேயே தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு பெரிய ஒரு டிபேட்டு. இப்ப திமுகவுடைய மாணவரணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம செல்வ பெருந்தகை இருக்காரு பார்த்தீங்களா, யாரு செல்வ பெருந்தகை அவர்கள்? எத்தனையோ லட்சம் கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போகக்கூடிய ராக்கெட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ராக்கெட்டு இதை இங்கேயே உட்காந்து இஸ்ரோல உட்காந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியும் போது ஒரு 500 மீட்ரு இல்லை 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய இவிஎம் மிஷினை ஹேக் பண்ண முடியாதா அப்படின்னு கேள்வி கேட்டவர் தான் அந்த நபர். யார் தெரியுமா? செல்வ பெருந்தகை அவர்கள். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து தமிழகத்துக்கு வருகை தந்துக்கு இருக்காரு. அதுக்கு ஈக்குவலா ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லயே பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்துல வந்து நடக்குது. அப்ப தேர்தல் ஆணையம் தேதியை அறிவிக்கிறதுக்கு முன்பாகவே நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த தேதியெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அவர் தொடர்ந்து தமிழகத்திலேயே பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டு இருக்காரு அப்படின்னு காங்கிரஸ் உடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. திமுகவுடைய மாணவரணியும் இதை தான் சொல்லியிருக்காங்க. எலெக்ஷன் டேட்டை எலெக்ஷன் கமிஷன் அறிவிக்கிறதுக்கு முன்பாகவே மோடிக்கு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் தொடர்ந்து பிரச்சாரத்தை தமிழகத்தில் வந்து மேற்கொண்டிருக்காரு அப்படின்னு திமுகவுடைய மாணவரணியும் இந்த விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. காலையில பிரைம் மினிஸ்டர் தமிழகத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டாருன்னா மதியம் தெலுங்கானால பிரச்சாரம் பண்ணுவாரு, மாலை குஜராத் இல்ல மத்திய பிரதேசம், இப்படி அவருடைய பிரச்சாரம் வந்து இருக்கும். அவருடைய பயணத்திட்டம் இப்படிதான் நார்மலா வந்து இருக்கும். நான் ஒரு விஷயம் சொல்றேன், என்ன அப்படின்னா, சரி மோடிக்கு முன்கூட்டியே தேர்தல் தேதியை எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இப்ப இந்தியா ஃபுல்லா பாஜக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் பட்டியல் இருக்கு பார்த்தீங்களா, 2 கட்டமாக வேட்பாளர் பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்தெந்த வேட்பாளர்கள் பாஜக சார்பாக போட்டியிட போறாங்க அப்படிங்கிற லிஸ்ட் இப்போ வரைக்கும் வெளியாகல. அப்ப பாஜகவுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா எடுத்தோனையே பாஜகவுடைய வேட்பாளர் பட்டியலை தானே ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அப்ப இப்போ வரைக்கும் BJP உடைய கேண்டிடேட் லிஸ்ட் வெளியாகல. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தேர்தல், முதல் ஃபேஸ்லேயே தமிழ்நாட்டுக்கு தான் தேர்தல் அப்படிங்கிறது முன்கூட்டியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா இந்நேரம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகளுடைய லிஸ்ட் கிட்டத்தட்ட வந்து முடிஞ்சிருக்கும். ஓகே, ஆனா இப்போ வரைக்கும் இந்த கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால எப்போதுமே தமிழ்நாடு போன்ற மாநிலத்தில எல்லாம் முதல் கட்டம் இல்லை இரண்டாம் கட்டத்தில் தேர்தல் வந்து நடந்துரும். போன முறை 2019 செகண்ட் ஃபேஸ்ல வந்து நடந்துச்சு, இந்த வாட்டி முதல் ஃபேஸ்ல வந்து நடந்திருக்கு. அதனால இவங்க எப்போதும் போல தேர்தல் ஆணையத்தை வந்து குற்றம் சாட்டுறது, இவிஎம் மிஷினை வந்து குற்றம் சாட்டுறது, இதெல்லாம் விட்டுட்டு தேர்தல் வேலைகளை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அது வந்து இந்த நேரத்தில் சரியா இருக்கும். தமிழ்நாட்டுக்கு மட்டும் எலெக்ஷன் கிடையாதுங்க. முதல் ஃபேஸில் 21 மாநிலங்களுக்கு தேர்தல், 21 மாநிலங்கள், மீதி இருக்கக்கூடிய மாநிலங்களில் சில தொகுதிகளில் வந்து தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ முதல் ஃபேஸ் ஏப்ரல் 19ஆம் தேதி 102 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு பாராளுமன்ற தேர்தல் நடக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, என்னங்க எலெக்ஷனு ஏப்ரல் 19, வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி, இவ்வளவு கேப்பா, இடையில 45 நாட்கள் கேப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் எழுப்பப்படுது. நான் முன்னாடியே சொன்னேன், 7 கட்டங்களாக எலெக்ஷன் வந்து நடக்குது அப்படின்னு சொன்னேன். அப்ப ஏன் ஏப்ரல் 19 டு ஜூன் 4 இந்த இதுக்கு இடையில இருக்கக்கூடிய வித்தியாசத்தை ஏன் வந்து சேர்க்குறீங்க? செவன்த் ஃபேஸ் எலெக்ஷன் எப்போ? ஜூன் 1ஆம் தேதி. அப்போ ஜூன் 1க்கும் ஜூன் 4ஆம் தேதிக்கும் எவ்வளோ நாள் கேப்பு? 2 நாள் தான் கேப்பு. ஸோ அப்படி தான் பார்க்கணும். எல்லா ஃபேஸு எலெக்ஷன் முடிந்த பிறகு தான் தேர்தல் ரிசல்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பேசிக்கை நம்ம புரிஞ்சுக்கணும். இடையில கமலஹாசன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு இருக்கீங்க. முதல்ல ஒரே ஃபேஸா எலெக்ஷனை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்து கொடுத்துருக்காரு. ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தாலும் ஒரே நாளில் எல்லாத்துக்குமே சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், இந்தியாவில் இருக்கக்கூடிய 543 பாராளுமன்ற தொகுதிகளுக்கும் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்றத்துக்கும் ஒரே நாளில் எலெக்ஷன் வந்து நடக்காது. ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருந்தாலும் இவ்வளவு ஃபேஸாக தான் பல கட்டங்களாக பல ஃபேஸாக நடக்கிறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கமலஹாசன் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டா நல்லது அப்படின்னு நிறைய பேர் பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. நீங்கள் ஏன் பாஸ் எலெக்ஷனை பற்றி கவலைப்படுறீங்க? நீங்கள் தான் தேர்தலே போட்டியிடல, நீங்கள் ராஜ்யசபா சீட்டு தானே உங்களுக்கு, பின்ன என்ன உங்களுக்கு கவலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகளை போடுறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி வாக்கு எண்ணிக்கை நாள் எப்போ தெரியுமா? ஜூன் 4ஆம் தேதி. ஜூன் 4ஆம் தேதி யாருடைய பிறந்த நாள்னா தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய பிறந்த நாள். இப்போ பாஜகவினர் சமூக வலைதளத்தில் நிறைய பேர் என்ன பதிவுகள் போடுறாங்கன்னா, ஜூன் 4ஆம் தேதி தமிழக பாஜக ஒரு நல்ல ஒரு ஓட் ஷேரை வந்து வாங்கியிருப்பாங்க, நிறைய தொகுதிகளை வந்து ஜெயிச்சிருப்பாங்க, இதுதான் நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பிறந்த நாள் பரிசு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் சோசியல் மீடியால பதிவுகள் போடுறாங்க. இன்னும் 32 33 நாட்கள் தான் இருக்கு. அதனால ஒரு நாளை கூட வேஸ்ட் பண்ணாம தீவிர களப்பணி ஆற்றணும் அப்படிங்கிறது பாஜகவினருடைய பதிவுகளாக இருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் மார்ச் 1ஆம் தேதி stalin அவர்களுடைய பிறந்த நாள் வந்துச்சு. அப்பையிலிருந்து திமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிறந்த நாள் பரிசு stalin அவர்களுக்கு 40க்கு 40 பாராளுமன்ற தொகுதியும் ஜெயிக்கணும், ஜெயிச்சு கொடுக்கணும், இதுதான் நம்ம முதலமைச்சருக்கு திமுக தலைவருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பிறந்த நாள் பரிசு அப்படின்னு திமுகவினர் சொல்லிக்கிருக்காங்க. திமுகவும் ஒரு பக்கத்து எலெக்ஷன் வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பாஜகவும் அவங்களுடைய அண்ணாமலை ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, அடுத்த 30 நாள் அக்ரஸிவா தான் இருக்கும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டாரு. அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தெளிவா என்ன சொல்றாருன்னா, ஏன் முதல் ஃபேஸ்லேயே தமிழ்நாட்டுக்கு எலெக்ஷன் வந்துச்சுன்னா, மேபி மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும் போது தமிழகத்தில் தான் பண பலம் அதிகம். எலெக்ஷனுக்கு பணத்தை வந்து கொடுக்கறது, காசு கொடுத்து ஓட்டு கேட்கறது, இது தமிழகத்தில் தான் ரொம்ப அதிகம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்லாம் நம்ம பார்த்துருப்போம், பட்டிக்குள்ளே அடைச்சி வச்சு ஓட்டெல்லாம் வந்து கேட்டாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்போ இது போன்ற விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஃபேஸ்லேயே வச்சுட்டா கொஞ்சம் ஷார்ட்டான பீரியட் தான் இருக்குது, 30 நாட்கள் தான் இருக்குது. அப்போ அதுக்குள்ளே அந்த மணி ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் வந்து நினச்சிருக்கலாம். எலெக்ஷன் கமிஷனும் திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க, இந்த வாட்டி மணி கண்ட்ரோலை வந்து நாங்கள் தீவிரமாக பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்த உடனேயே தீவிர வாகன சோதனைகள்லாம் நடக்க வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. பல பகுதிகளில் வாகனங்களை வந்து பிடிச்சிக்கிருக்காங்க. பணத்தை எடுத்துகிட்டு போன டாக்குமெண்ட்ஸ், உரிய டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் பணத்தை எடுத்துகிட்டு போன நிறையா பணங்கள் வந்து பறிமுதல் செய்யப்படுது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். பொதுமக்களுக்கு மிக முக்கியமான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, ஓட்டு போடாமல் இருந்துடாதீங்க. ஏன்னா இதுதான் நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய பெரிய ஒரு பவர். இந்திய ஜனநாயகம் டெமோக்ராட்டிக் நாட்டில் நம்ம மக்கள் தான் ஒரு எஜமானர்கள். அதனால உங்களுடைய வாக்குகளை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. யார் நல்ல வேட்பாளர்கள் அப்படிங்கிறத பார்த்து அவங்களுக்கு ஓட்டு வந்து போடுங்க. ஓட்டு போடாமல் வீட்டிலே இருந்துடாதீங்க அப்படிங்கிறத ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக முன் வச்சுட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.